எம்பெருமான் தேவர்களை நோக்கி திருமாலால் உருவாக்கப்பட்ட மாய ரூபிகளின் செயல்பாடுகளால் தர்மத்தை விடுத்து அதர்ம வழியில் செல்லும் அசுரர்களை சம்ஹாரம் செய்வேன் என்றும் திரிபுரத்தின் அழிவானது நெருங்கிவிட்டது என்றும் கூறினார். மேலும் இதுவரை அவர்களை அரணாக இருந்து பாதுகாத்து வந்த பூஜைகளின் பலனானது அகன்றுவிட்டது என்றும் கூறினார். இதைக் கேட்ட தேவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். பின் தலைமேல் தங்களின் கரங்களை குவித்துக் கொண்டு சிவபெருமானை வணங்கினார்கள். அசுரர்களை அழிப்பதற்கு தகுந்த ரதத்தினை உருவாக்குங்கள் என்று கூறி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். எம்பெருமானின் கூற்றுகளைக் கேட்ட அனைத்து வானுலக தேவர்களும் மகிழ்ச்சியில் இறைவனை பலவாறாக துதித்துப் போற்றினார்கள். பின்பு தேவர்களின் வேந்தனான இந்திரதேவன் தேவலோகத்தின் தச்சகராக விளங்கும் விஸ்வகர்மாவை அழைத்து அசுரர்களுடன் போர் புரிய ரதத்தினையும் தேவையான ஆயுதங்களான தனுசு மற்றும் பாணங்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பினையும் ஒப்படைத்தார். விஸ்வகர்மாவும் இப்பணியை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். விஸ்வகர்மா தன்னுடைய முழு படைப்புத் திறனையும் புகுத்தி அனைத்துலகத்திற்கும் மகா தேவராக இருக்கும் தேவர்களுக்கு எல்லாம் தேவராகவும் அசுரர்களுக்கு எல்லாம் அசுரர்களாகவும் பிரபஞ்சத்தினை தன்னுள் உள்ளடக்கிய சிவபெருமானுக்காக காலத்தை சிந்தையில் கொள்ளாமல் நுட்பமான செயல்பாடுகளால் உருவாக்கினார். மிகவும் அழகிய வடிவமும் பிரமிக்கத்தக்க வகையில் வேலைப்பாடுகளும் கொண்ட ரதமானது விஸ்வகர்மாவின் பங்களிப்பு மட்டுமில்லாமல் தேவர்களின் பங்களிப்புடனும் சேர்ந்து உருவாகியது. ஆதவன் வலது புறமாகவும் சந்திரன் இடதுபுற சக்கரங்களாகவும் விளங்கின. இச்சக்கரங்களை எழில்படுத்த நட்சத்திரங்கள் எல்லாம் அலங்கார பொருட்களாகவும் திரைச்சீலைகளாகவும் பயன்படுத்தப்பட்டன. மந்திரக்கிரியே மலை ரதமாகவும் அந்த ரதத்தின் சக்கரங்களின் இருசுகளாக வண்டியச்சு அஸ்தகிரியும் உதயகிரியும் விளங்கின. ஆகாயத்தைத் தொடும் விந்திய மலையானது ரதத்தின் நிழற்குடையாகவும் அந்த குடையை அழகுடன் காட்ட மந்திர மலையானது குடையில் உள்ள கொம்பாகவும் திசைகள் யாவும் ரதமானது பயணிக்கும் தடமாகவும் பிரம்மதேவர் ரதத்தின் சாரதியாகவும் அமர்ந்து ஐயத்தினை குதிரையினை கட்டுப்படுத்தும் கடிவாளத்தை கையில் ஏந்தினார். பிரணவம் என்பது ஐயத்தினை வேகப்படுத்த பயன்படும் சாட்டையாகவும் வேதங்களான ரிக், யஜூர், சாம மற்றும் அதர்வன நான்கும் ரதத்தினை இழுத்து செல்லும் ஐயங்களாயின.
மேருமலையானது எம்பெருமான் பயன்படுத்தும் வில்லாகவும், எம்பெருமான் கழுத்தில் வீற்றிருந்த வாசுகி வில்லில் உள்ள நாணாக இருபுறங்களிலும் மங்கள ஒளியை எழுப்பும் சிறு மணிகளாக சரஸ்வதி தேவியும், அந்த வில்லில் உள்ள பாணமாக திருமாலும் இந்த பிரபஞ்சத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளித்த யாவும் அமைக்கப் பெற்ற அரிதான எழில்மிகு அந்த ரதத்தினை உருவாக்கினார். பின்பு தன்னுடைய வாழ்க்கையின் பயனை அடைந்ததாக இந்த ரதத்தினை உருவாக்கிய விஸ்வகர்மா எண்ணினார். மேலும் இந்த அரிய பொன்னான வாய்ப்பினை அளித்த தேவர்களின் வேந்தரான தேவேந்திரனுக்கு தனது நன்றியை மனத்தார கூறினார். ரதத்தின் பணிகள் யாவும் நிறைவுற்றவுடன் தேவர்கள் அனைவரும் ரதத்தினைக் கண்டு மெய்மறந்தனர். பின்னர் தன் இயல்பு நிலைக்குத் திரும்பிய தேவர்கள் எம்பெருமானை எண்ணி தியானித்தனர். எம்பெருமானும் போருக்கு செல்வதற்குத் தேவையான ஆடை அலங்காரத்தோடு தேவர்கள் முன்னிலையில் தோன்றினார். அவ்வகை சிகையலங்காரத்துடன் ரதத்தில் அமர்ந்தார். அவ்வேளையில் ரதத்தின் அருகிலிருந்த முனிவர்கள் அனைவரும் வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர். அகிலத்திற்கும் அன்னையான பார்வதி தேவி எம்பெருமானின் அருகில் அமர்ந்து திரிபுர சம்ஹாரத்தைக் காண வேண்டினார். பின்பு இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் அவர்களது விமானங்களில் அமர்ந்து யுத்தத்திற்கு தயாராக இருந்தனர். ரதத்தில் தேவி அமர்ந்த பின்பு எம்பெருமான் பிரம்மதேவரைக் கண்டு புறப்படலாம் என்று கூறினார். எம்பெருமானின் ஆரோகணத்தைக் கேட்ட பிரம்மதேவர் கடிவாளத்தை இயக்கி ஐயத்தினை இயக்கினார். ரதமானது புறப்பட்ட இடத்திலிருந்து சிறிது தூரம் செல்வதற்குள் ரதத்தின் இருசுகள் வண்டியச்சு முறிந்து ரதம் நின்றது. இருந்தும் சர்வ வல்லமை கொண்ட சிவபெருமான் அருகில் இருக்கும்போது வேறு எவரின் நினைவுகளும் இன்றி முழு முதற்கடவுளான விக்னங்களை களைபவரான விக்னேஸ்வரனை வணங்காமல் போருக்கு புறப்பட்டனர். இவர்களின் செய்கையால் கோபம் கொண்ட விநாயகர் தேரின் அச்சை முறித்து தேர் புறப்படுவதில் தடையை ஏற்படுத்தினார். இப்போது எம்பெருமான் தனது திருவிளையாடலை தொடங்கினார். அதாவது கணபதியை வணங்காது ரதத்தில் அமர்ந்து ரதத்தை புறப்படச் சொன்னார். தன் தந்தையான எம்பெருமான் தன்னை வணங்காது புறப்பட்டதாலும் தேவர்கள் அனைவரும் தன்னை மறந்தமையாலும் ரதத்தின் இருசுகளை முறித்து திரிபுர பயணத்தில் தடையை உண்டாக்கினார் விநாயகர். தேவர்கள் அனைவரும் ரதத்தின் வண்டியச்சு முறிந்ததை கண்டு அச்சம் கொண்டு திகைத்து நின்றனர். இதன் காரணத்தை அறிந்த சிவபெருமான் தன் மைந்தனான கணபதியை நினைத்து செய்யும் செயலானது எவ்விதமான தடையுமின்றி வெற்றி பெற வேண்டும் என திருவுள்ளம் கொண்டார். அதனால் சிவபெருமான் பிரம்ம தேவரிடம் கணபதியை வணங்காது தொடங்கிய எந்த ஒரு செயலும் வெற்றி கொள்ளாது. ஆகவே அனைத்து தேவர்களும் கணபதியை வணங்கி அவருடைய ஆசியை பெறுமாறு கூறினார். பின்பு தேவர்கள் தன் தவறினை அறிந்து கணபதியிடம் இழைத்த பிழையை மன்னித்து இங்கு நடைபெறும் எந்த செயலும் தோல்வி கொள்ளாமல் வெற்றியடைய அனுக்கிரகம் வேண்டி துதித்தனர்.
தன் தந்தைக்கு இன்னல்களை ஏற்படுத்துவது என்பது முறையானதல்ல என்பதனை உணர்ந்த விநாயகர் தேவர்கள் செய்த தவறினை மன்னித்து அவர்களுக்கு காட்சியளித்தார். பின்பு முறிந்த வண்டியச்சை சீர் செய்து திரிபுரர்களை அழித்து தேவர்களை காக்கும் பொருட்டு அவரும் திரிபுர யுத்தத்தில் பங்கு கொண்டார். எம்பெருமான் பிரம்மதேவரிடம் இப்பொழுது ரதத்தை புறப்படச் சொன்னார். பிரமிக்கத்தக்க இந்த ரதமானது திரிபுரத்தை நோக்கி தனது பயணத்தை இனிதே தொடங்கியது. தேவ படைகளுடன் கணங்களின் அதிபதியான கணபதியும் தேவர்களின் படைத்தலைவரான முருகப்பெருமானும் சென்றனர். மதியிழந்த அசுரர்கள் தங்களின் நகரத்தை தாக்கி அழிப்பதற்காக தேவர்களும் அவர்களுடன் எம்பெருமானான சிவபெருமானும் வந்து கொண்டிருப்பதாக அசுரர்களின் ஒற்றர்கள் வேந்தர்களிடம் தெரிவித்தனர். ஆனால் வேந்தர்களான அசுரர்கள் தங்களின் நகரத்தை யாராலும் அழிக்க இயலாது என்ற ஆணவத்துடன் நம்மிடம் போருக்கு வரும் அனைத்து தேவர்களையும் அவருடன் வருகின்ற சிவபெருமானையும் நாம் தோற்கடிக்க வேண்டும் என்று கூறி போருக்கு மூன்று பட்டணங்களின் வேந்தர்களும் தயாராக இருந்தனர். திரிபுர பட்டணங்களின் அழிவு என்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்றும் மூன்று பட்டணங்கள் ஒன்றிணையும் போதும், அதுவும் ஒரே பாணத்தால் தான் அழிக்க வேண்டும் என்னும் வரத்தினை பெற்றுள்ளோம் என்று ஆணவம் கொண்டனர். ஆனால் அவர்களை அழிக்க வருகின்றவர்கள் எம்பெருமானான சிவபெருமானுடன் வந்து கொண்டிருப்பதை அவர்கள் அனைவரும் மறந்தனர். அணையப் போகின்ற விளக்கு பிரகாசமாக ஒளிர்வது போல அசுரர்கள் அனைவரும் அனைத்து இன்பங்களையும் அனுபவித்ததோடு ஆணவத்தையும் வளர்த்துக் கொண்டனர். ஆணவம் எங்கே உதயமாகின்றதோ அப்பொழுதே அழிவிற்கான பாதைகளும் காலங்களும் வகுக்கப்பட்டுவிட்டன. செய்கின்ற வினையின் பலனை அனுபவிக்காமல் எவரும் எந்நிலையானாலும் தப்பிக்க இயலாது. திரிபுர வேந்தர்களான அசுரர்களின் பட்டணத்தை அடைந்ததும் எம்பெருமான் மேருமலையானால் ஆன வில்லை வளைத்து ஹூங்காரம் சப்தம் செய்தார். சிவபெருமானின் ஹூங்கார ஒலியில் இந்த பிரபஞ்சமும் அண்டச் சராசரங்களும் ஒடுங்கி நின்றன. இதனால் தனித்தனியாக இருந்த மூன்று பட்டணங்களும் ஒரு கணப்பொழுதில் ஒன்றிணைந்தன. திரிபுரங்கள் ஒன்றிணைந்ததை கண்ட தேவர்கள் ஆனந்தம் கொண்டனர். அவ்வேளையில் அங்கு கூடியிருந்த அனைத்து தேவர்களும் சித்தர்களும் சிவபெருமானை துதித்துப் பாடினர். அவ்வேளையில் பிரம்மதேவரோ இதுவே திரிபுரத்தை அழிப்பதற்கான சிறந்த காலம் என்று கூறினார். மேலும் காலங்கள் தவறினால் திரிபுரம் பிரிந்து சென்றுவிடும் என்றும் அதனால் தாங்கள் உடனே பாணத்தை ஏவ வேண்டும் பிரபுவே என்று சிவபெருமானிடம் கூறினார்.
பின் சிவபெருமான் தன் கரங்களால் பாணத்தை வைத்து திரிபுரத்தை அழிக்க ஆயத்தமானார். மூன்று பட்டணங்கள் ஒன்றிணைவதை சற்றும் எதிர்பார்க்காத அசுரர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் தன் எதிரிகளான தேவர்களையும் அவர்களுடன் இருக்கும் பரம்பொருளான சிவபெருமானையும் தாக்க ஆரம்பித்தனர். இவர்களின் செயல்களால் சினத்தின் எல்லைக்கு சென்ற எம்பெருமான் தனது மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண்ணை திறந்து திரிபுர பட்டணங்களை சினத்துடன் பார்த்தார். அவருடைய பார்வையிலிருந்து வெளிவந்த கட்டுங்கடங்காத நெருப்பு சுவாலையால் திரிபுர நகரங்கள் யாவும் எரிந்தன. எம்பெருமானான சிவபெருமானின் பார்வையில் இருந்து வந்த நெருப்பு சுவாலையால் எரிந்து கொண்டிருந்த பட்டணங்களைக் கண்ட பிரம்மதேவர் சிவபெருமானிடம் இந்த அசுரர்களை அழிக்க அனைத்து தேவர்களும் ஒன்றிணைந்து உருவாக்கிய அஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மதேவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் பாசுபதாஸ்திரம் என்னும் பாணத்தை எரிந்து கொண்டிருந்த திரிபுர பட்டணங்களை நோக்கி எய்தார். பாணமானது கணப்பொழுதில் திரிபுர பட்டணத்தை நிர்மூலமாக்கி அங்கிருந்த அனைத்து அசுரர்களையும் அழித்து பின்பு சிவபெருமானின் கரங்களுக்கு வந்தது. அழிந்த திரிபுர பட்டணத்தில் மாய கலைகளில் வித்தகர்களின் போதனைகளை கேட்டாலும் எம்பெருமான் மீது நம்பிக்கை கொண்டு சிவபூஜையை கைவிடாது நடத்தி வந்த அசுரர்கள் சிவகணங்கள் என்னும் பதவியை அடைந்தனர். ஆனால் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணானது அனல்விடும் சுவாலையுடன் திறந்த நிலையிலும் மிகவும் உக்கிரமாகவும் இருந்தது. அவரின் இந்நிலையைக் கண்ட பிரம்மா, திருமால் மற்றும் தேவர்கள் முதலானோர் என்ன செய்வது என்று அறியாமல் திகைப்புடன் நின்றனர். அவரை சாந்தம் கொள்ள தோத்திரம் ஸ்தோத்திரம் செய்து அவரவர்கள் தனித்தனியாக அவரிடம் பணிந்து எந்நிலையிலும் சிவசிந்தனையுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்களுக்கும் எங்களுக்கும் இன்னல்களை ஏற்படுத்தி வந்த அசுரர்கள் அனைவரும் அழிந்துவிட்டனர். அனைவரின் இன்னல்களையும் போக்கிய சர்வேஸ்வரா கோபத்தை விடுத்து சாந்தம் அடைய வேண்டும் என்றும், இல்லையேல் அனைத்து உயிர்களும் மற்றும் பிரபஞ்சமும் பாதிக்கப்படும் என அங்கிருந்த தேவர்கள் மனமுருகி வேண்டி நின்றனர். பிரம்மதேவரோ சிவபெருமானிடம், நான் என்றும் உங்களிடம் பக்தியுடனும் சாரதி தொழிலும் எனக்கு என்றும் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்றார். மேலும் திருமாலும் சிவபெருமானிடம், உங்களிடம் நான் என்றும் பக்தியுடையவராக இருக்க வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் தேவர்களின் வேண்டுதல்கள் யாவற்றையும் அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். கோபத்தால் விழிப்புற்ற அழிவைத் தரவல்ல எவராலும் தடுக்க இயலாத வல்லமையுடைய முக்கண்ணனின் மூன்றாம் கண்ணான நெற்றிக்கண்ணானது இமைகளை மூடி சாந்தம் கொண்டு அமைதியுற்றது.
மனம் மகிழ்ந்த சிவபெருமான் தேவர்களை நோக்கி, உங்களின் தோத்திரங்களால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரங்களை கேளுங்கள் என்றார். அவ்வேளையில் தேவர்கள் சாந்தம் அடைந்த சர்வேஸ்வரரையும் உமாதேவியையும் கண்டு வணங்கி, சர்வத்தை தன்னுள் கொண்டுள்ள சர்வேஸ்வரா, திரிபுரத்தை அழித்து இன்னல்களிலிருந்து எங்களை காப்பாற்றிய திரிபுர தகனரே, அனைவருக்கும் மேலான மகாதேவரே, நாங்கள் தங்களிடம் வேண்டி நிற்பன யாவும் ஒன்றே. தேவர்களான எங்களுக்கு துன்பங்கள் நேரும் போதெல்லாம் தாங்கள் எங்களுக்கு காட்சியளித்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். தேவர்களின் வேண்டுதல்களை ஏற்ற சிவபெருமான் அவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்களுக்கு மேலும் சில வரங்களை அளித்து அனுக்கிரகம் செய்துவிட்டு தேவியுடன் கைலாயம் சென்றார். அப்பொழுது திருமாலால் படைக்கப்பட்ட மாயக்கலைகளில் வித்தகர்களான பண்டிதர்கள் தேவர்களிடம் தங்களின் நிலை என்னவென்று கூறி தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று வேண்டி நின்றனர். அதற்கு திருமாலும் பிரம்மத்தேவரும், நீங்கள் அனைவரும் கலியுகம் வரும் வரை உயிரினங்கள் வாழும் பூமியில் வாழ வேண்டும் என்று கூறினார். அவர்களின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்ட பண்டிதர்கள் அவர்களை பணிந்து வணங்கி பூமிக்கு தனது பயணத்தை தொடங்கினார்கள். இந்திரன் முதலிய மற்ற தேவர்கள் இன்னல்கள் யாவும் மறைந்தன என எண்ணி அவர்களது பணிகளை மேற்கொள்ள அவரவர் இருப்பிடத்தை நோக்கி சென்றனர். கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் புத்திரர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கும்போது அங்கு நாரதர் வருகை தந்தார். அவர் சிவபெருமானை வணங்கும்போது கரங்களில் ஒரு கனியினை வைத்திருந்தார். கைலாய மலையில் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி காத்துக் கொண்டிருக்கின்ற அம்மையையும் அப்பனையும் அவர்களின் புத்திரர்களோடு காண நான் என்ன பாக்கியம் செய்தேனோ என்று அவர்கள் அனைவரையும் புகழ்ந்து பாடினார் திரிலோக சஞ்சாரியான நாரதர். அந்த சமயத்தில் பார்வதி தேவி நாரதர் கொண்டு வந்த கனியைக் கண்டு, இந்த கனியானது யாருக்காக நாரதரே என்று கேட்டார். அன்னையான பார்வதி தேவி எப்பொழுது இந்த கேள்வியை கேட்பார்களோ என நாரதர் எண்ணிக்கொண்டு அதற்காக காத்திருந்தார். அன்னை கேட்ட கேள்விக்கு பதில் உரைப்பது போல தான் மறைத்து வைத்திருந்த கனியை நாரதர் தம் கரங்களில் எடுத்து, இது மிகவும் அதி உன்னதமான கனியாகும் தாயே, நான் தங்களை காண்பதற்காக கிட்டாயம் நோக்கி வந்து கொண்டிருந்த வேளையில் ஒரு முனிவரால் எனக்கு இக்கனியானது கிடைத்தது. இக்கனியை உண்பவர் எவராயினும் அவருக்கு பல வகை அரிய ஞானத்தைப் பெற்று இந்த உலகம் உள்ளவரை அவரின் புகழ் அழியாதிருக்கும் என்று கூறினார். இவ்வளவு வல்லமையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய இந்த கனியை நான் உண்ணும் தருவாயில் என் மனமோ இதை மறுத்தது. நான் உண்பதைக் காட்டிலும் இந்த அகிலத்தை படைத்து அதில் உள்ள உயிர்களுக்கும் அவர்களை காத்து நிற்கும் தேவர்களுக்கும் அசுரர்களால் எவ்விதமான இன்னல்கள் ஏற்படா வண்ணம் காத்து வரும் சிவபெருமானுக்கே இக்கனியானது கொடுப்பது என்பது சிறப்பாக இருக்கும் என எண்ணினேன்.
சிந்தையில் எண்ணிய அடுத்த கணமே தங்களைக் காண இங்கு வந்திருப்பதாகக் கூறி தனது கலகத்தின் முதல் பாணத்தை வெற்றிகரமாக எய்தார் நாரதர். அதன் பின்பு அக்கனியான ஞானப்பழத்தை திருவிளையாடல் வேந்தரான சர்வலோக சஞ்சாரியான சிவபெருமானிடம் கொடுக்க முற்பட்டார் நாரதர். நாரதரின் எண்ணங்களையும் அதனால் விளையவிருக்கும் நன்மையைக் கொண்டு அவரும் தன்னுடைய திருவிளையாடலைத் தொடங்கினார். சிவபெருமான் இத்தனை பல வலிமைகளையும் அரிய ஆற்றலையும் ஞானத்தையும் உடைய இந்த கனியை நான் உண்பதே சரியானதாகவும் என கூறினார். சிவனின் திருவிளையாடலை அறியாத அன்னையான பார்வதி தேவி, நான் தங்களுடன் இருக்கும்போது கிடைக்கப் பெறாத ஞானம் எதுவும் இல்லை என்று கூறி இந்த ஞானக்கனியை வேண்டாம் என மறுத்தார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் சாப்பிட மறுத்ததைக் கண்ட நாரதர் இன்று தனக்கான நாள் இல்லை என அறிந்து சோர்வடையும் தருவாயில் தனது கைகளில் ஏதோ ஊர்ந்து வந்து பழத்தை எடுப்பது போல் உணர்ந்தார். யார் என அறிவதற்குள் அங்கு கணபதி தனது துதிக்கையால் அக்கனியை எடுக்க முயற்சித்தார். கணபதியை கண்டதும் நாரதர் மிகவும் மகிழ்ந்தார். இன்றைய நாள் தன்னுடைய நாள் என்பதனை அறிந்தார். விநாயகர் நாரதர் கையில் இருந்த ஞானக்கனியை உண்ண விரும்பி அதை எடுக்கும் தருவாயில் நாரதர் கனியை எடுத்துக் கொண்டார். பின்பு கணபதியோ, இந்த கனியானது மிகவும் சுவையுடன் இருக்குமா என்று கேட்டார். அதற்கு நாரதர், இது அறுசுவைகளையும் ஒருங்கே அமையப்பெற்ற அற்புதமான கனியாகும். ஒரு முறை சுவைத்தால் அதன் சுவையானது நம்மை புதியதொரு உலகிற்கு அழைத்துச் செல்லும் என்றார். கணபதியோ, நீங்கள் இதுவரை இக்கனியை உண்ணவில்லை என்கிறீர்கள். ஆனால் அதன் சுவையைப் பற்றி எப்படி இவ்வளவு தெளிவாக கூறுகின்றீர்கள் என்று கேட்டார். கணபதியின் இக்கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத நாரதர் என்ன சொல்வது என சிந்தித்து பின்பு, எனக்கு இக்கனியை கொடுத்த முனிவர் இதன் சுவையையும் பலனையும் கூறினார். அதைக் கொண்டே நான் தங்களுக்கு விடையளித்தேன் என்றார். கணபதிக்கோ அதன் சுவையை கேட்டதிலிருந்து தான் அந்த கனியை உண்டு அதனுடைய சுவையை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணி நாரதரிடம், நான் இக்கனியை உண்ணலாமா எனக் கேட்டார். ஞானக்கனியின் சுவையை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணி நாரதரிடம், நான் இக்கனியை உண்ணலாமா என விநாயகர் கேட்டார். அதற்கு நாரதர், தாங்கள் தாராளமாக உண்ணலாமே என்று கனியை அவரிடம் கொடுக்க இருக்கும் தருவாயில் எனக்கும் இக்கனி வேண்டும் என்று இன்னொரு குரல் கேட்டது. இதை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இன்னொரு குரலினை கேட்டதும் நாரதர் மிகவும் மகிழ்ந்தார். நாரதரின் அருகில் வந்த அந்த மற்றொரு குரலுக்கு உரியவரான முருகப்பெருமான், எனக்கும் இந்த கனி வேண்டும் என்று கேட்டார்.
திரிலோக சஞ்சாரியான நாரதர் இருப்பது ஒரே கனி, நான் எப்படி இருவருக்கும் கொடுப்பேன் என்றார். கணபதியோ அந்த கனியை இரு சம பிரிவுகளாகப் பிரித்து எனக்கும் என் தமையனுக்கும் கொடுங்கள் என்றார். இதை சற்றும் எதிர்பார்க்காத நாரதர், இக்கனியை ஒருவர் மட்டும் உண்டால்தான் நான் கூறிய அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று கூறினார். அதைக் கேட்டதும் விநாயகர், அப்படியானால் நானே மூத்தவன், ஆதலால் நானே இந்த கனியை உண்ணுகிறேன் என்றார். ஆனால் முருகப்பெருமானோ, நானே செல்ல மகன், எனவே நான் தான் உண்ணுவேன் என இருவரும் போட்டி போட்டுக் கொண்டனர். இவர்களுக்கு இடையே நிகழ்ந்த போட்டியைக் கண்ட நாரதர், நான் யாருக்கு இக்கனியை கொடுக்க வேண்டும் எனத் தெரியவில்லையே என்று புலம்பினார். பின்பு உமையவளான பார்வதி தேவியிடம் சென்று இதற்கு தாங்கள்தான் ஒரு தீர்வு அளிக்க வேண்டும் என்று கூறி நின்றார். பார்வதி தேவியோ, உனது பணியை இங்கேயும் தொடங்கிவிட்டாயா என்றார். இல்லை தேவி, நான் நன்மையை கருத்தில் கொண்டே இக்கனியை இங்கு கொண்டு வந்தேன் என்றும் அதனால் இவ்வளவு பிரச்சனைகள் உருவாகும் என்று நான் சிறிதும் எண்ணவில்லையே என்றும் நாரதர் கூறினார். பார்வதி தேவியோ, நான் யாருக்கு இந்த கனியை கொடுக்க சொல்வேன் என்று சங்கடத்தில் ஆழ்ந்தார். இங்கு நிகழ்வன யாவற்றையும் கண்டு வந்த சிவபெருமான் பார்வதி தேவியின் சங்கடத்தைப் போக்க ஒரு யோசனையை கூறினார். அதாவது, தங்களது மைந்தர்களான கணபதி மற்றும் கந்தன் ஆகிய இருவரில் யார் முதலில் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த கனியானது உரியதாகவும் என்று கூறினார். பின்பு இருவரையும் அழைத்து போட்டியைப் பற்றி கூறி, இதில் இருவருக்கும் உடன்பாடுதானே என்று கேட்டார். தந்தையான சிவபெருமான் போட்டியைப் பற்றி கூறி முடித்ததும் ஆறுமுகன் தனது வாகனமான மயில் மீது ஏறி இந்த உலகத்தை சுற்றி வர புறப்பட்டார். ஆனால் கணபதியோ கந்தனை போன்று இந்த உலகத்தை சுற்றி வரும் பயணத்தில் கவனம் செலுத்தாது மாற்று வழியை தேடினார். ஏனெனில் தனது தமையனான கந்தனுடன் போட்டியிட்டு வெற்றி கொள்ள முடியாது என்று உணர்ந்த கணபதி மாற்று வழியை பற்றி யோசித்தார். கணபதி முருகனுடன் சேர்ந்து உலகத்தை வலம் வரவில்லை. ஆனால் உலகத்தை வலம் வந்ததற்கு ஈடான பலன்கள் கிடைக்க வேண்டும் என எண்ணினார். போட்டியில் பங்கு கொள்ளாமல் அவ்விடத்திலேயே நிற்பதைக் கண்ட பார்வதி தேவி கணபதியின் அருகில் சென்றார். என்னவாயிற்று, உன் சகோதரன் இந்நிலையில் உலகை வலம் வரத் தொடங்கிவிட்டான். ஆனால் நீயோ எவ்விதமான பயணத்தையும் தொடங்காமல் அமைதியுடன் நின்று கொண்டிருக்கின்றாய். இவ்விதம் நீ நின்று கொண்டிருந்தால் உமக்கு எப்படி மகனே கனியானது கிடைக்கும்? ஆகவே விரைந்து போட்டிக்கு செல்வாயாக எனக் கூறினார். தாய் கூறியதும் விநாயகர், தாயே, தாங்கள் தந்தையின் அருகாமையில் அமர வேண்டும் எனக் கேட்டுக்கொண்டார். கணபதியின் இந்த பதிலை எதிர்பாராத பார்வதி தேவி, எதற்காக எங்களை இவ்விதம் அமரச் சொல்கிறாய் என்று வினவினார்.
கணபதியோ நான் உங்கள் இருவரையும் வழிபட வேண்டும் என்று கூறினார். பின்பு பார்வதி தேவி தனது மகனான கணபதியின் விருப்பத்திற்கு இணங்கி சிவபெருமானின் அருகாமையில் வந்து அமர்ந்தார். கணபதி தனது தாய் தந்தை ஆகிய இருவரையும் மனநிறைவோடு பூஜித்தார். பின்பு உலகைப் படைத்த தனது தந்தையையும் அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருக்கும் தனது அன்னையான பார்வதி தேவியையும் வணங்கி ஏழு முறைகள் வலம் வந்தார். கணபதியின் செயல்பாடுகளைக் கண்ட நாரதரும் நந்தி தேவரும் எதுவும் புரியாமல் அவ்விடத்தில் நின்று கொண்டிருந்தனர். அதனால் நந்திதேவர் பிரம்மதேவரின் புத்திரரான நாரதரிடம் வினவினார். நாரதரோ நந்தி தேவருக்கு என்ன விடையளிப்பது என்று புரியாமல் அமைதியுடன் நந்தி தேவரிடம் எனக்கும் எதுவும் புரியவில்லை நந்தி தேவரே என்று கூறினார். பின்பு விநாயகர் தன் தந்தையிடம் சென்று, தந்தையே, எனக்கு அந்த ஞானக்கனி கிடைக்க அருளும் ஆசியும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். எம்பெருமானும் அவ்வாறே நான் செய்கிறேன். ஆனால் நீ போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டுமே இக்கனியானது உனக்கு கிடைக்கும் என்று கூறினார். மேலும் விரைவாக சென்று உலகை வலம் வந்து நீ என்னிடம் வேண்டிய கனியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் உனது சகோதரன் இந்நிலையில் பாதி உலகை வலம் வந்திருப்பான் என்று கூறினார். இங்கு நிகழும் நிகழ்ச்சி அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக இருந்த நாரதர் கணபதியிடம் சென்று எதுவும் அறியாதது போல், நீ விரைவாக சென்று வந்தால் மட்டுமே உன்னால் இந்த கனியின் சுவையையும் வல்லமையையும் பெற முடியும் என்று கூறினார். ஆனால் தாங்களோ எங்கும் செல்லாமல் இவ்விடத்தில் நின்றால் எவ்விதம் கனியை நான் உங்களிடம் அளிக்க இயலும் என்று கேட்டார். ஆனால் கணபதியோ, நான் தான் இந்த சர்வ உலகங்களையும் வலம் வந்துவிட்டேனே என்று கூறினார். கணபதியின் கூற்றுகளை கேட்ட பார்வதி தேவி, என்ன சொல்கிறாய் கணபதி என்று கேட்டார். தாயான பார்வதி தேவியிடம் கணபதி, தாயே, நான் ஒரு முறை மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை ஏழு முறைகள் வலம் வந்து முடித்து விட்டேன் என்று கூறினார். ஆனால் நீதான் எங்குமே செல்லவில்லையே, எங்கும் செல்லாமல் எப்படி உன்னால் இந்த உலகத்தை வலம் வர முடியும் என்று பார்வதி தேவி கேட்டார். பார்வதி தேவி கணபதியிடம், எப்படி குமரா, உன்னால் மட்டும் இந்த உலகத்தை எங்கும் செல்லாமல் வலம் வர முடிந்தது என்று கேட்டார். அதற்கு கணபதி தன்னுடைய தந்தையான சிவபெருமானை வணங்கி, தந்தையே, தங்களிடம் இருந்து உருவானவைதானே வேதங்கள், அதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் யாவும் உண்மையென்றால் நான் இந்த உலகத்தை வலம் வந்துள்ளேன் என்பது உண்மையே என்று கூறினார். இந்த உலகத்தை வலம் சென்று கனியை பெற வேண்டும் என்று எண்ணிய கந்தன் கூடுமான வரையில் தனது வேகத்தை அதிகரித்துக் கொண்டே சென்றார். பின்னால் தம்முடைய தமையன் கணபதி இன்னும் வரவில்லையே, என எண்ணினார். ஆனாலும் நிதானம் கொள்ளாமல் வேகத்தை அதிகப்படுத்தினார். இங்கு கைலாய மலையிலோ கணபதி சிவபெருமானிடம், ஒருவர் தன்னை ஈன்றெடுத்த தாயையும் தந்தையையும் பூஜித்து அவர்களை வலம் வந்து வணங்கினால் இந்த உலகை வலம் வந்த பயனை அடைவார்கள் என்று வேதங்கள் உரைக்கின்றன என்று கூறினார். மேலும் ஒருவர் எங்கும் செல்லாமல் தீர்த்த யாத்திரை பயணம் மேற்கொண்டு புண்ணிய நதிகளில் நீராடிய பலனை தன்னுடைய வீட்டில் இருக்கும் தாய் தந்தையரை பூஜிப்பதாலும் அவர்களுடைய பாதங்களை அலம்பி அந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொள்வதாலும் புனித நதியான கங்கை நதிக்கரையின் தீர்த்தத்திற்கு இணையாகும் என்று வேதங்கள் யாவும் உரைக்கின்றன. வேதங்கள் என்பது தங்களின் திருமுகத்தில் இருந்து தோன்றியவை. வேதங்களின் பிறப்பிடமாக உள்ள தங்களையும் என்னை ஈன்ற என் தாயையும் வலம் வந்தாலே இந்த உலகத்தை வலம் வந்ததற்கு ஈடாகாது எனில் வேதங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் யாவும் உண்மையில்லாமல் பொய்யாகுமா என்று தன் தந்தையிடம் கேட்டார் கணபதி. கணபதியின் சாதுரியமான உரையாடல்களைக் கண்ட பார்வதி தேவி அவரை அரவணைத்து மிகவும் மகிழ்ந்தார். அங்கு சூழ்ந்திருந்த சிவகணங்கள், நந்தி தேவர் மற்றும் நாரதர் ஆகிய அனைவரும் கணபதியின் அறிவுத்திறனைக் கண்டு வியந்தனர். சிவபெருமானோ, நீ கூறிய அனைத்தும் மெய்தான். யார் ஒருவர் தன்னுடைய பெற்றோர்களை வணங்கி பாதுகாத்து வருகிறார்களோ அவருக்கு இந்த உலகத்தை சுற்றிய பலன் கிடைக்கும் என்று கூறினார். ஆகவே உன்னுடைய மதியால் இந்த உலகை வலம் வந்து போட்டியில் நீயே வெற்றி பெற்றாய் என்று கூறினார். நீ என்னிடம் வேண்டியபடி ஞானக்கனியானது உனக்கே உரியதாகும் என்று கூறி நாரதரிடமிருந்து ஞானக்கனியை வாங்கி கணிபதியிடம் எம்பெருமான் வழங்கினார். போட்டியானது நிறைவு பெற்றது என அங்கு சூழ்ந்திருந்த அனைவரும் எண்ணினார்கள். இந்த உலகத்தை தன்னுடைய அண்ணனை விட முதலில் வலம் வந்துள்ளதாக எண்ணி வெற்றியின் மகிழ்ச்சியில் கைலாயத்திற்கு குமரன் வந்தார். அப்பொழுது கைலாய மலையில் இருந்து திரிலோக சஞ்சாரியான நாரதர் அவருடைய கரங்களில் அந்த ஞானக்கனி எதுவும் இல்லாமல் வருவதைக் கண்டார். நாரதர் தன் கரங்களில் கனி இல்லாமல் வருவதைக் கண்ட குமரன் நாரதரிடம் சென்று, நாரத முனிவரே, தாங்கள் கொண்டு வந்த கனி எங்கே என்று கேட்டார். இன்னும் என்னுடைய தமையன் இங்கே வரவில்லையே என்று கூறினார். அதற்கு நாரதர் எப்பொழுதும் போல தனது வேலையை தொடர்ந்தார். அதாவது, குமரா, உன்னுடைய தாய் தந்தை செய்தது முறையே அல்ல. ஏனெனில் உன்னை உலகத்தை வலம் வர சொல்லிவிட்டு உன்னுடைய தமையனுக்கு அக்கனியை கொடுத்து விட்டனர் என்று கூறினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத குமரன், எப்பொழுது என் தமையன் இங்கே வந்தார்? நான் அவர் உலகத்தை வலம் வரும்பொழுது காணவில்லையே என்றார். நாரதரோ, உன் தமையன் எங்கும் செல்லாமல் இருந்த இடத்திலேயே இருந்து ஞானக்கனியை பெற்றுக்கொண்டார். ஆனால் நீயோ இதை அறியாமல் இந்த உலகை வலம் வந்தாய் என்று கூறினார். என் தமையன் இருந்த இடத்திலேயே இருந்து கனியை பெற்றுக்கொண்டாரா எனக் கேட்டு குமரன் மிகவும் வருத்தமும் ஏமாற்றமும் அடைந்தார். அதே சமயம் கோபமும் கொண்டார்.